வணக்கங்க. நான் அன்றைக்கி கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ண போகிறேன். காயை குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவோம். காயை கட் பண்ணியாச்சு. கடாயை அடுப்பில் வச்சுருவோம். கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருவோம். கடுகு உளுந்து வெடித்ததும் பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுருவோம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க காயை உள்ளே போட்டுருவோம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கிண்டி விடுவோம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, கிண்டி விட்டுருவோம். திரும்பவும் தட்டு போட்டு மூடி வச்சு கிண்டி விட்டுருவோம். ஒரு நிமிஷம் ஆகட்டும். இது மாதிரி 3 வாட்டி கிண்டி விடணும் ஓப்பன் பண்ணி. இப்போ கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம், வேகட்டும். அதுக்குள்ளே இங்கே தேங்காய் ரெடி பண்ணிடுவோம். லாஸ்ட்டில் தேங்காய் போடுறதுக்கு தேங்காய் கொஞ்சம், 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ கொர கொரப்பாக அரைப்பட்டுடுச்சு. காய் வந்துடுச்சா பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும் காய் வேகும்போது. இப்போ தேங்காய் துருவலை உள்ள தட்டிடுவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் போட்டு கிண்டும் போது அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுருவோம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ கிண்டி விட்டாச்சு. கூட்டு பொரியல் ரெடி. இதை சாப்பாடோட பரிமாறிடுவோம். இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள்.